V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். விகடன் பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. நாடாளுமன்றம் செல்கிறார் கமல் ஹாசன். திமுக வெளியிட்ட 4 எம்பி வேட்பாளர்கள் யார் யார்? தமிழ்நாட்டின் 6 மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஜூலை மாதத்தோடு முடிவடைய உள்ளது. 2019 ஜூலை 25ஆம் தேதி தமிழ்நாட்டிலிருந்து 6 பேர் மாநிலங்களவை எம்பிகளாக தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களில் வழக்கறிஞர் வில்சன், தொமுச பேரவைத் தலைவர் சண்முகம், புதுக்கோட்டை எம்.எம். அப்துல்லா ஆகியோர் திமுக சார்பாகவும், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ திமுக கூட்டணி சார்பாகவும் தேர்வாகினர். அதேபோல அதிமுகவிலிருந்து சந்திரசேகர் அந்த கட்சியின் ஆதரவுடன் பாமக தலைவர் அன்புமணி ராம்தாஸ் ஆகியோர் மாநிலங்களவை உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களின் இடத்துக்கு தான் இப்போது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது திமுக தனது மாநிலங்களவை உறுப்பினர் வேட்பாளர்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அந்த பட்டியலில் திமுக வேட்பாளர்களாக வழக்கறிஞர் வில்சன், எஸ்.ஆர். சிவலிங்கம் மற்றும் ருகையா மாலிக் என்கிற கவிஞர் சல்மா இடம் பெற்றிருக்கிறார்கள். மேலும் ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கப்படுகிறது என்று அந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ம.நி.ம சார்பில் கமல் களமிறங்குவார் என அக்கட்சி செயற்குழு சார்பில் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதில் வில்சன் ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியாக தான் இருந்தார். தற்போது அவர் பதவிக்காலம் முடிய இருக்கும் நிலையில் மீண்டும் எம்பி வேட்பாளர்களாக களம் இறங்குகிறார். Thank you for your listening.